நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, ஃபர்ஸ்ட் என்னடா இப்படி ஒரு தலையெழுத்து, கடவுளே ஏன் நான் யாருக்கும் தெரியக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் மாட்டக்கூடாது, விஜய் கஷ்டப்படாம எப்படியாவது அவர் வாழ்க்கையை நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுதானே அந்த வேலைக்கு வந்தேன். வீட்டில் வேற நான் கோயிலுக்கு போயிருக்கேன், பரிகாரம் பண்ண இருக்கேன்னு சொல்லுவாங்க, ஸ்கூட்டி யாருது அது இதுன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் நோண்டி எங்கே நொங்கு எடுப்பார் வீட்டுக்கு எட்டுன்னு போனா, ஒரு பக்கம் டெலிவரியே அங்கேயே செய்யணும். நான் என்ன பண்ணுவேன் ஒன்றும் புரியலே, குழப்பத்திலே குழப்பமா இருக்கேன். சரி ஓகே ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக நம்ம மல்லியை போயிட்டு அங்கே நிற்கிறாங்க. நின்று கரெக்டாக ட்ரெஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட்டு டெலிவரி ட்ரெஸ் எல்லாம் கழட்டி ஸ்கூட்டியில் வச்சுட்டு ஸ்கூட்டியை பார்க் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த டெலிவரி பாக்ஸ் எடுத்துன்னு உள்ளே போகிறாங்க. என்ன மல்லி நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வெளியே டெலிவரி பாய் நின்று கூட்டின்னு வந்தாரு, காது கேட்கலையா, அதனால என்கிட்டே கொடுத்து விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே, ஆனால் ஓடிபி எதுவுமே கேட்கல, நானே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு விஜய் அதுக்கு மேலே எதுவும் யோசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை வச்சுன்னு இருக்காங்க. மல்லி வந்து அந்த போனை வாங்கி அந்த ஓடிபி போடுறத விஜய் தனியாக மறைச்சு வந்து எல்லாமே பாக்குறாரு. நமக்கு தெரியாம மல்லி ஏதோ ஒரு வேலை செய்யறா, அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்க மல்லிகை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. இப்ப அவரோட அடுத்த ஆக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மல்லியை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அடுத்த நாள் வேலை அஞ்சு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம மல்லி இருக்கிறதாக போறாங்க. கோயிலுக்கு போய்க்கலாம் திரும்பி அந்த கோயிலுக்கு போய் பார்த்தாங்க, ஆளே இல்லை. ஆனா டெலிவரி ட்ரெஸ் போட்டுன்னு ஹெல்மெட் போட்டுன்னு ஸ்கூட்டியில போனதை நம்ம விஜய் பாக்குறாரு. உடனே அந்த ஆபீஸ்க்குள்ள போறாரு. மல்லி அவங்க ஓனர் கிட்ட பேசுங்க, ஓனர் பக்குன்னு திக்குன்னு எழுறாரு. பின்னாடி பார்த்தா விஜய், அடடா வாங்க விஜய் வாங்க விஜய், உங்களோட வரவேற்புக்காக தான் நான் காத்துன்னு இருந்தேன், எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன் அசால்ட்டா இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. நான் இப்ப பிசினஸ் மேனா இல்லை, எனக்கு எந்த ஒரு சொத்து எந்த ஒரு இதுவும் இல்லை, நான் இப்போ ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் மனைவி இங்க வேலை செய்யறாங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். யார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பாக்குறாங்க. அடே மல்லி கல்லி நீ தானே இந்த வேலையெல்லாம் செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் ஷாக் ஆகுறாங்க. ஒரு பக்கம் கோபம், ஆவேசம், வெறி எல்லாமே ஒரு பக்கம் உச்ச கட்டத்தில் இருக்கு நம்ம விஜய்க்கு. இதுக்கு மேல சும்மா விட மாட்டேன். ஏன் மல்லி, நான் உனக்கு படிச்சு படிச்சு சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன் தெளிவா, இந்த மாதிரி வேலை எந்த வேலையும் செய்யாத, வீட்டுல இரு, என்னால உன்னை பாத்துக்க முடியாதான்னு சொல்லிட்டு. ஆனா நீ எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டு பூம் பூம் மாடு. இப்ப வந்து இங்க உன் பாட்டுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி நின்று இருக்க. இதுக்குதான் சொல்லுவாங்க எப்பவுமே சுய அறிவை வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நல்லா வச்சு செஞ்சுட்டேன்னா அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கண் கூட தெரிஞ்சு பாத்துக்கதாங்க போறீங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய நிறைய விஷயங்கள்லாம் நடந்துன்னு இருக்கு. அதெல்லாம் நீங்க பாக்குற போது உங்களுக்கே புரிய வரும், ஐயோ இப்படி நடந்துச்சா, ஐயோ அப்படி நடந்துச்சான்னு சொல்லிட்டு. ஆனா கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு, இந்த மாதிரி நடக்கும் அந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு. ஆனா எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் தக்க வச்சுக்க கத்துக்கணும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கை நம்ம கையில இல்லைங்க.
கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தாலே போயிடும். சரி, போனது போச்சு, ஆனதாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோமா, ஏது பண்ண போறோமா அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம கண் கூட தெரிஞ்சுக்க போறோம். என்னென்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து சீரிப்பாயம் புயலுங்க. ஏன்னா அவங்க சாதாரணமா நம்ம சொல்லக்கூடாது. புயல் கடா கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கும், ஆனா நம்ம மல்லி ஓய்வே எடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் எஃபெக்ட் எல்லாமே போட்டுன்னு இருக்காங்க. சரி, எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டாங்க நம்ம மல்லி. இதுக்கப்புறம் மல்லியோட நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லி இருந்து வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு விஜய் கிட்ட சமாதானம் பண்ண த- ரொம்பவே முடிவு பண்றாங்க. ஆனா என்னதான் ஒரு பக்கம் சமாதானம் பண்ணாலும் இனிமே நான் உன் பேச்சை கேட்க மாட்டேன், நீ என் பேச்சை கேட்காத, உன் இஷ்டத்துக்கு உன் இஷ்ட வேலையை நீ பாரு, நான் உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன், இனிமே நான் யாரோ நீ யாரோ மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மூஞ்ச மேல மூஞ்சி மேல சொல்லிட்டு ஓரம் போயிடுறாரு. உடனே மல்லிக்கு கண்ணுல இருந்து தண்ணி வரலைங்க, ரத்தம் தான் வருது. ஒரு பக்கம் அழுறாங்க. வெண்பா பார்த்துட்டு, ஏன்டா எப்ப பார்த்தாலும் மல்லியம்மா திட்டினே இருக்கீங்க, மல்லியம்மா உங்களுக்காக தானே கஷ்டப்பட்டு இருக்காங்க. வெண்பா, மல்லியம்மா கஷ்டப்படுறது தப்பு இல்லை, எந்த நேரத்துல எப்ப வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வரமுறை இருக்கு. நான் அந்த வீட்டுக்காக கஷ்டப்பட்டா போதும், இவ்வளவு நாள் மல்லி கஷ்டப்பட்டு இருந்தா இப்பயும் அவன் கஷ்டப்பட்டு இருந்தா நான் எதுக்கு மல்லிக்கு வீட்டுக்காரா இருக்கணும் சொல்லு பார்க்கலாம். நம்ம அம்மாவை நான் கஷ்டப்பட்டு விட்டு வேடிக்கை பார்த்தா நல்லா இருக்குமா, நீயாவது சொல்லி புரிவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் போய் மல்லி கிட்ட சொல்றாங்க, நான் வந்து என் புருஷனை கஷ்டப்பட விட்டு நான் வேடிக்கை பார்க்க முடியுமா வேணுமா, என்ன பேசுற நீ, ரெண்டு பேரும் நாங்க ஒன்றிணைஞ்சு முயற்சி பண்ண மட்டும்தான் எல்லாத்தையும் சக்சஸ் ஆகும், இல்லைன்னா வாழ்க்கை ஒரு பக்கம் க்ளோஸ் ஆயிரும். பொறுமை கடலினும் பெரிதுன்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லல. அதுக்கேற்ற மாதிரி நாமளும் ஒரு பக்கம் எஃபெக்ட் போட்டா மட்டும்தான் இந்த வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சு, ஐயோ அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம புலம்பிட்டு இருந்தா மட்டும் என்ன ஆக போகுது சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க அவங்களோட கான்செப்டை. என்னடா இது கான்செப்ட், இப்படியே ஒரு பக்கம் ஆரம்பிச்சுன்னு இப்படியே ஒரு பக்கம் வாழ்க்கையை ஓட்டுனே போயிருவாங்களா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, எவ்வளவோ பிரச்சனை வாழ்க்கையில வந்துச்சு இது வரைக்கும், ஆனா எல்லாத்தையும் சமாளிச்சுட்டாங்க. இதுக்கு மேலேயே சமாளிச்சா அவங்க ரொம்பவே குரோத் ஆனா ரொம்பவே மகிழ்ச்சிங்க. இனிமே சண்டை போட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. சண்டை போடாம தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எதுக்குடா சண்டை சச்சரவு இதெல்லாம், வாழ்க்கையில இன்னும் எவ்வளவோ அனுபவிக்க வேண்டியது எவ்வளவோ போற வேண்டியது இருக்கு. அது மாதிரி சந்தோஷமா போகலாம். மறுபக்கம் நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடாத ஆட்டம் இல்ல, ஓடாத ஓட்டம் இல்ல, பண்ணாத செயல் இல்ல, பார்க்காத இது இல்ல, அந்த மாதிரி வேற மாதிரி என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தட்டி கேட்க தட்டி தூக்க யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என்னங்க பண்றது, உலகம் ஒரு பக்கம் பறந்து கிடக்கு. அதனால இந்த இடத்துல யாரையும் யாரையும் நம்ம எதுவும் பண்ண முடியாது. அவங்க வாழ்க்கை அவங்க கையில, அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க இஷ்டத்துக்கு போயினே இருப்பாங்க. ஆனா யாராலையும் எதுவும் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பே இல்லைங்க. இதுதான் வாழ்க்கையோட நியதி அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. சரி, ஓகே, போனது போச்சே, ஆனதாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கண் கூட தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா ஒரே விஷயம் தாங்க. அதை மட்டும் பண்ணா போதுங்க. அப்படி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை. Tata, bye bye.